ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ கோலமுடன் தகவல் அறிவோம் செக்மெண்ட்டில் சீன பெருஞ்சுவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சீன பெருஞ்சுவர் கிபி பொது ஆண்டுக்கு முன்னாடி 8 மற்றும் 7ஆம் நூற்றாண்டுகளினுடைய இடைப்பட்ட காலப்பகுதியில் தான் தங்களுக்குள்ளே போரிட்டு கொண்டிருந்த சீன அரசர்கள் வடக்கே இருந்து வரக்கூடிய எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக தான் இந்த சுவர்களை எழுப்பியிருக்காங்க. சின் அரச வம்சத்தினுடைய காலத்தில் தனித்தனியாட்டு இருந்து வந்த பல சுவர்களை இணைச்சிருக்காங்க சீனர்கள். இதன் விளைவாக கிழக்கிலிருந்து மேற்காக சுமார் 5000 கிலோமீட்டர் நீளமுடைய பெருஞ்சுவர் உருவாயிருக்கு. இச்சுவர் உலக அதிசயங்கள்ல ஒன்றாக கருதப்படுகிறது. நாடோடி பழங்குடியினர் உள்ளே நுழைய முடியாதவாறு இந்த சுவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. பின்னர் ஆட்சி புரிந்த பல அரச வம்சத்தினர் காலத்தில் இச்சுவர் விரிவு செய்யப்பட்டு வலுவூட்டப்பட்டிருக்கு. தற்போதைய இந்த சீன பெருஞ்சுவருடைய மொத்த நீளம் 6700 கிலோமீட்டர் ஆட்டு இருக்குது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சீன பெருஞ்சுவரை பற்றி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி வீரமங்கை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய வேலு நாச்சியாரை பற்றி நம்மளுக்கு தெரியாத சில கருத்துக்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வேலு நாச்சியார் தன்னுடைய 16வது வயதுல சிவகங்கையினுடைய ராஜா முத்துவடுகநாதரை திருமணம் செஞ்சிருக்காங்க. 1772 ஆற்காட்டு நவாப் மற்றும் பிரிட்டிஷ் படைகள் சிவகங்கையின் மீது போர் தொடுத்து முத்துவடுகநாதரை காளையார் கோயிலில் கொன்னுட்டாங்க. பின்னர் வேலு நாச்சியார் அவங்களுடைய நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி குயிலி மற்றும் மருது சகோதரர்களுடைய உதவியால சிவகங்கையை திரும்பியும் கைப்பற்றி ராணியா முடிசூட்டி கொண்டிருக்காங்க. வேலு நாச்சியார் மீது விசுவாசமிக்க உடையாள் அப்படிங்கிறவங்க ஆங்கிலேயர்கள் வேலு நாச்சியார் இருக்கக்கூடிய இடத்த கேட்டும் காட்டி கொடுக்காம மறைச்சி உயிர் நீத்திருக்காங்க. அதன் காரணமா வேலு நாச்சியார் அவங்களுக்கு சிறந்த மரியாதையும் பண்ணியிருக்காங்க. இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு மேலும் தெரியணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.